ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி வீடியோவில் நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். லாஸ்ட்டாக அப்டேட் பண்ண வீடியோவில் இந்த தயார் முறையை பற்றி பார்ப்போம். தயார் முறையில் நம்ம எடுக்கக்கூடிய தயார், நம்ம கொடுக்கக்கூடிய உணவு, நம்ம கொடுக்கக்கூடிய ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் சேவல்களுக்கு கரெக்டான முறையில் போய்கிட்டு இருக்குது அப்படின்றத எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? ஏன்னா ஒரு தயார் சரியாக போயிட்டு இருக்கிறப்போ சேவல் ஒரு விதமான ரிஃப்ளெக்ஷன் நமக்கு காட்டும், முகத்துலேயும் சரி உடல்லையும் சரி. ஸோ அதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த விஷயத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும், எதை வச்சு நம்ம பார்க்க முடியும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம கொஞ்சம் விரிவாக பேசுவோம். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோட கடைசியில் முக்கியமான சுவாரஸ்யமாக ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். அதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா கடைசியில் தானே ஏதோ சொல்லியிருக்கிறாருன்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக அதில் போயிடாமல் ஒன் பை ஒன் பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு மூணு விஷயம் நான் அதில் சொல்லியிருப்பேன். ஒன்று, உணவில் வரக்கூடிய மாற்றம், ஃபிசிக்கல் எக்ஸசைஸில் வரக்கூடிய ஒரு மாற்றம், இதையும் தாண்டி மன ரீதியாக சேவல் எப்படி தயார் பண்ணுறது. இதை நிறைய பேர் சொல்லித்தர மாட்டாங்க, நிறைய பேர் செய்யவும் மாட்டாங்க. நிறைய பேருக்கு தயார்னா என்ன, உணவு கொடுக்கணும், வேலை வாங்கணும், இது ரெண்டு விஷயம்தான் பண்ணுவாங்க. இதையும் தாண்டி மன ரீதியாக ஒரு தயார் இருக்கு, சேவலை ப்ரிப்பேர் பண்ணுறது, இவனை தான் நம்ம அடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை மனசுக்குள்ள கொண்டு வர்றதை, அந்த மாதிரியான ஒரு தயாரை எப்படி கொடுக்கறதுன்றத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயம் புரிய வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தயார் முறை சரியான ஒரு அளவுகோலில் போய்கிட்டு இருக்குது, ஒரு நல்ல ரிசல்ட்டோட வந்துட்டு இருக்குது அப்படின்றத எப்படி கணிக்கிறது, இதில் சரியாக போகிறது வேற, ஃபால்ட் ஆகுறது வேற. ஸோ இது ரெண்டத்தையும் பற்றியுமே நான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு சேவலை வந்து நம்ம களத்துக்காக ஜதை பண்ணி வீட்டுக்கு கொண்டு வரோம், லோடு பண்ண போகிறோம். அந்த முதல் நாள் கம்பல்சரி குடல் புழு நீக்கம் பண்ணியிருக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 2 நாள் பண்ணணும். அது உங்களுடைய மெத்தட்லேயே பண்ணுங்க. அது ஆங்கில மருத்துவமாக இருக்கட்டும், தமிழ் மருத்துவமாக இருக்கட்டும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுங்க. குடல் புழு நீக்கம் கொடுத்ததுமே கொஞ்சம் வாழைப்பழம் பீஸ் சின்ன துண்டு கொடுத்து விட்டுருங்க. அடுத்த நாள் மோஷனில் எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக வர்றதுக்கு அது ஒரு சப்போர்ட் பண்ணும்.
ஸோ முதல்ல நீங்கள் லோடுக்கு எடுக்கும்போது சேவலுடைய உடல் கண்டிஷனை பார்த்துக்கோங்க. அந்த சேவலுக்கு என்னென்ன கொடுத்தா செட் ஆகும் அப்படின்றது உங்களுடைய ஓன் லைனாக இருந்தால் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சப்ளைக்கு எடுக்கிறீங்கன்னும் போது அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, இல்லைனா லோடு மாவு அவங்கக்கிட்டே வாங்கிக்கோங்க. அது சிங்கிள் பீட்டாக இருந்ததுன்னா ஒரு சில விஷயங்களை கூட்டி குறைக்கணும். அதே தான் டபுள் பாடியாக இருந்தால் ஒரு சில விஷயங்களை கூட்டி குறைக்கணும். அது உணவு முறையில இருக்கட்டும், ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்லையாக இருக்கட்டும். ஸோ சிங்கிள் பாடிக்கு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் நிறைய கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி உடலில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்து கம்மியாக இருக்கும். ஸோ தம்முக்கு சீக்கிரம் போகாது. கொஞ்சம் தேய்ப்பு மட்டும் போட்டு உணவுல மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கரெக்டான லோடு மெயின்டைன் பண்ணாலே போதும். இந்த டபுள் பாடி சேவலுங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எக்ஸசைஸும் கூட்டணும், உணவை குறைச்சிக்கிட்டு வரணும். ஃபிசிக்கல் எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம கொஞ்சமான ரெப்பிட்டேஷனில் ஸ்டார்ட் பண்ணி அதிகம் பண்ணி திருப்பி குறைச்சி ரெஸ்ட் விட்டுறணும். ஸோ இதுதான் மெத்தட் ஃபிசிக்கல் எக்ஸசைஸில். உணவுலையும் அப்படி தான் பார்த்தீங்கன்னா கம்மியாக கொடுத்து அதிகம் பண்ணி திருப்பி குறைக்கணும். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் பண்ண முடியாது. கம்மியாக இருந்து இன்க்ரீஸ் பண்ணி அப்புறம் குறைக்கணும். இந்த ஒரு 3 விஷயம், இந்த ஒரு சைக்கிள் கரெக்டாக இருக்கணும். சேவலுடைய உடல் வாகு பொறுத்து கரெக்டாக பண்ணணும். இப்போ ஒரு சேவல் நீங்கள் தயாருக்கு எடுக்கிறீங்கன்னும் போது கரெக்டாக அந்த ஒரு 7 நாள் இருக்கணும். அந்த ஒரு வாக்கு அந்த ஒரு 5 நாள்லேயே உங்களுக்கு சில சேவல் ரிசல்ட் காமிச்சிடும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 1 வீக். அந்த 1 வீக்லேயே பார்த்தீங்கன்னா முகம் செவுக்க ஆரம்பிச்சிடும், உடல்ல ரத்தம் ஊற ஆரம்பிச்சிடும். அப்போனா என்ன ஆகும்னா நீங்கள் கொடுக்குற தீனி, அந்த சத்தான உணவு, அது நாஸ்டாவாக இருக்கட்டும், நான்வெஜ்ஜாக இருக்கட்டும், அடைமாவாக இருக்கட்டும், கரெக்டாக உடல் ஏற்றுக்குது, உடலில் ரத்தம் ஊற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எப்பவுமே தயார் மாவு கொடுக்கும்போது அந்த மாவு அரைச்சதுமே நீங்கள் வாயில போட்டு பாருங்க. புளிப்பு இருக்கக்கூடாது, காரம் இருக்கக்கூடாது. காரம் இருக்கலாம், ரொம்ப காட்டாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் என்ன பிரச்சனை ஆகும்னா, புளிப்பாக இருந்துச்சுன்னா குடல் கெட்டு போய் மோஷன் தண்ணியாக ஆரம்பிச்சிடும். நீங்கள் என்ன உணவு கொடுத்தாலும் உடனே உடனே மோஷன் போய் ஆரம்பிச்சிடும். சேவல் வயிறு பார்த்தீங்கன்னா கெட்டு போயிடும். ரெண்டாவது, காரமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா குடலெல்லாம் புண்ணாகி தொண்டையெல்லாம் புண்ணாகி சேவல் கூவுறதை நிறுத்திடும். ரெண்டாவது, வாயில மூச்சு விட ஆரம்பிக்கும், தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதனால இந்த தயார் மாவோடைய இந்த காரமும் புளிப்பும் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும். ஸோ அது எப்பேற்பட்ட ஸ்டைலாக இருந்தாலும் சரி, இல்லை இன்னொருத்தர் உங்களுக்கு சப்ளைக்கு கொடுக்குறவங்களே தயார் மாவு கொடுத்துருந்தாலும் சரி, அதை வாயில போட்டு பார்த்து சேவலுங்களுக்கு கொடுங்க. கொஞ்சம் நெய் விட்டு பரட்டினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வயிற்றுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு சேவல் வந்து நிறைய பேர் என்கிட்ட சொல்கிற ஃபால்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணே சேவலுக்கு தயாருக்கு எடுத்துட்டேனே 10 நாள் ஆயிடுச்சு, இன்னும் ரத்தம் ஊறலைண்ணே, சேவல் வந்து தண்ணி போடும்போது செவப்பாக இருக்குது, அதுக்கப்புறம் வெளியே விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளுத்து போயிடுதுண்ணே.
இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உடல் வெப்பத்தில் தான் வரும். இது வந்து ஃபால்ட்டு கிடையாது. நீங்கள் வச்சிருக்கக்கூடிய இடம் நல்ல காத்தோட்டமான இடமா இருக்கணும். சேவல்களுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியான இடத்துல, மரத்துக்கு கீழே இல்லைன்னா வீட்டுக்குள்ளே சில பேர்லாம் வச்சு தயார் பண்ணுவாங்க. வெப்பம் அதிகமாக படக்கூடிய இடம். ஏன்னா சேவலுடைய உடல் வாகை பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். சேவல்கள் ஆல்ரெடி ஹீட்டு தான். ஸோ அப்படின்னும் போது இந்த மாதிரி நீங்கள் ஹீட்டான இடத்துல வைக்கும்போது இன்னும் அதிகமாக அப்சர்வ் பண்ணும். ஸோ அதை வைக்கக்கூடிய இடம் ரொம்ப முக்கியம். அதை கரெக்டாக வச்சு அந்த மாதிரி ஹீட் ஆயிடுச்சு, முகம் வெளுக்குது அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணலாம்னா, மோஷன் போகிற பகுதியில் கொஞ்சம் விளக்கெண்ணெயை தேய்ச்சி விடுங்க. அதே மாதிரி ரெக்க பட்டன் சிவப்பாக இருக்கும் பார்த்தீங்களா ரவுண்டாக, அதில் கொஞ்சம் தேய்ச்சி விடுங்க. உச்சந்தலையில் லைட்டாக ஒரு விரலை தேய்ச்சி விடுங்க. அப்புறம் காலுடைய முட்டி மடிப்பு, அந்த மடிப்பில் கொஞ்சம் தேய்ச்சி விட்டிங்கனாலே சேவல் குளிர்ச்சி ஆகிடும். ரொம்ப தேய்க்காதீங்க, ரொம்ப தேய்ச்சிங்கன்னா ஓவர் குளிர்ச்சியாகி சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம நீச்சல்லாம் போடுற வேலை இருக்குது. இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. ரொம்ப டபுள் பாடியாக இருக்கிற சேவலுங்கள் நீச்சல் போடும்போது 20 மினிட்ஸ் நான் ஸ்டாப்பாக அடிக்குதுன்னும் போது பிரச்சனை இல்லை, அடிக்க விடுங்க. கூடுதலாக ஒரு 2-3 நீச்சல் எக்ஸ்ட்ராவே போடுங்க. சிங்கிள் பாடிக்கு ஒரு 3-4 நீச்சலே, 3 நீச்சலே போதும். ஏன்னா நம்ம 2-3 நீச்சல் தான் போடுவோம் சிங்கிள் பாடிக்கு. மற்றபடி பேடா ஓட்டுறது, ரன்னிங் விடுறது, நடக்க விடுறது, இதுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபிட் ஆகிடுவாங்க. அப்புறம் நம்ம போடுற கை பக்குவம் வேறு. டபுள் பாடிக்கு இது கொஞ்சம் கூட்ட வேண்டியது இருக்கும். ஸோ இப்போ டபுள் பாடி சேவல் நீங்கள் சிங்கிள் பாடி டபுள் பாடி ஏதோ ஒன்று நீங்கள் நீச்சல் போடும்போது ஒரு 5 நிமிஷம் கூட அடிக்க மாட்டுது, 10 நிமிஷத்துலேயே வாய் திறக்க ஆரம்பிச்சதுன்னும் போது என்ன பண்ணிடுங்கன்னா எடுத்துருங்க. எடுத்து ஒரு ஃபியூ மினிட்ஸ், ஒரு ஒன் மினிட்ஸ், ஒரு 1.5 மினிட்ஸ் வந்து நீங்கள் கையிலே வச்சிருங்க. வச்சிருந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் விட்டு திருப்பி போடுங்க, தண்ணியிலே நின்றுட்டு. அப்போ அதாவது ஒரு நீச்சலை ரெண்டாக பிரித்து போடுங்க. பிரித்து போடும்போது என்ன ஆகுனா ரெண்டாவும் பிரிச்சுக்கலாம், மூணாவும் பிரிச்சுக்கலாம். அந்த முதல் ரெண்டாவது நீச்சல், அதுக்கப்புறம் அதுவே தன்னால் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ 20 மினிட்ஸ் கடைசி நீச்சல்லாம் பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் 25 மினிட்ஸ் தாண்டி போகும். அந்த அளவுக்கு ஒரு பக்குவத்துக்கு கொண்டு வந்துருங்க. அதே மாதிரி அதிகமாக நடக்க விடுங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா நல்லா மண்ணு தரையாக இருக்கக்கூடிய இடத்துல நடக்க விடுங்க. கொஞ்சம் கொம்பு எடுத்து விரட்டி ஓட விடுங்க, போதும். இந்த மாதிரி பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் போதும். நீங்கள் பேடா ஓட்டுறோன்னும் போது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பள்ளம்லாம் தோண்டி அதில் சேவலை போட்டு பரண்டா விடுவாங்க. அப்படியெல்லாம் பண்ணி கஷ்டப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. சேவல் சும்மா கால் கீறி நடந்தாலே போதும். அது கூட எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கீரை பார்த்தீங்கன்னா அந்த விரலுடைய ஃப்ளெக்சிபிலிட்டியும் கிரிப்னஸும் நல்லா வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பேக் சைடு நமக்கு ட்ரைசப்ஸ் சொல்லுவோம், சேவலுடைய பின் தொடை நல்லா இறுக்கமாகும். அப்போ என்ன ஆகும்னா முன் தொடை பின் தொடை ரெண்டு இருக்கும். நீங்கள் நடக்கும்பொழுது சேவலுடைய முன் தொடை முட்டு பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப திடமாக வரும். இந்த பேடா ஓட்டும் போது பேக், அந்த பேக் ஸ்கார்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மசில்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபிட் ஆயிடுச்சுன்னா லேண்டிங் அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்படியே இறங்கின உடனே கத்தி மாதிரி நிற்கும், அடுத்த ஸ்கோரிங்க்கு ரெடி ஆகிடும் சேவல். ஸோ இந்த மாதிரி ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் எதெல்லாம் கொடுக்கணும், அதோடைய எதனால இது கொடுக்குறோம் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சு கொடுங்க.
இந்த மாதிரி கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே போதும், சேவலுடைய தயார் ரொம்ப அருமையாக இருக்கும். கரெக்டாக 7 நாளில் சேவல் செவந்துடணும். அந்த 7 நாள்லேயே உடலோட நீங்கள் கை போடுற பக்குவம் பார்த்தீங்கன்னா, லெஃப்ட்டு என்ன போடுறீங்களோ அதே ரைட்டு போடுங்க. 2 ரெக்கையும் சமமாக போடுங்க, ஒரே வாக்கில் போடுங்க, ஒரே ரெப்பிட்டேஷனில் போடுங்க. தேய்ப்பு உடல் தலையிலேருந்து கால் பாதம் வரைக்கும் ஒரே மாதிரி பண்ணுங்க. லூஸாக சேவல் இருந்தது, நாட்டுக்கோழி மாதிரி லூஸாக இருக்குது பாடி அப்படின்னா கொஞ்சம் ரெப்பிட்டேஷன் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. கை போடுறது ஒரு 10 கவுண்ட்டு 12 கவுண்ட்டாக போடுங்க, 15 கூட போடலாம். இல்லை ஆல்ரெடி ஃபிட்டாக இருக்குது, தொடர்ந்து களம் பார்க்குற சேவல், ஆல்ரெடி களம் பறந்து நல்லா ஃபிட்டாக இருக்கிற சேவல் தான் அப்படின்னும் போது கை போடுறதை குறைச்சிக்கலாம், 5 கூட போடலாம், தப்பு இல்லை. ஸோ நம்ம அந்த ஃபிட்டாக்கி அவங்கள நேராக நிற்க வைக்கணும், அந்த கொழுப்பை கரைக்கணும், அந்த அந்த தசையும் அந்த தோலையும் இறுக்கமாக்குறதுக்கு தான் நம்ம வந்து கை போடுறது. ஸோ இதை கரெக்டாக சீராக பண்ணிட்டு வாங்க. கழுத்து உரப்பு இல்லாத சேவல்கள் கழுத்தை வந்து உரப்பாக்குங்க. கொஞ்சம் ஸ்கேல் வச்சு கூட அடிக்கலாம். தொடர்ந்து இந்த பக்கமும் இந்த பக்கம் மாற்றி மாற்றி அடித்து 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 அந்த இடத்துல ஷேக்காக கொடுக்க கொடுக்க இன்னும் நல்லா உரப்பாகும் கழுத்து. ஸோ இந்த மாதிரி நல்லா கழுத்து உருட்டி பக்காவாக டாப் டு பாட்டம் ஃபிட்டாக அப்படி ஒரு கட்டப்பாறை மாதிரி நிற்கணும். சேவல் குத்தி வச்சா எப்படி நிற்குமோ அந்த மாதிரி நிற்கணும். ஸோ இந்த மாதிரி சீராக பண்ணிக்கிட்டு வாங்க. உணவெல்லாம் செமிக்குதான்னு பாருங்கள், மோஷன் கெட்டியாக வருதான்னு பாருங்கள். கருப்பாக வந்தாலும் பிரச்சனை கிடையாது, தயாரில் அப்படி தான் வரும். ஆனால் கெட்டியாக இருக்கணும். இதை விட ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், இதுக்கப்புறம் சொல்கிறதா நீங்கள் கரெக்டாக கவனிக்கணும். ஒரு தயாரில் இருக்கக்கூடிய சேவல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கூவிக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஜிம்முக்கு போகிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஜிம்மில் ஏன்னா ஒரு காலத்தில் நான் ஒரு ஜிம்மு வச்சுருந்தேன், அதுக்காக நான் சொல்கிறேன். பல வருஷமாக ஒருத்தன் இருப்பான், 2-3 வருஷமாக தாண்டி ஒருத்தன் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பான், நல்லா ஃபிட்டாக வச்சுருப்பான். சிலர் வெயிட் கெயின் பண்ண, சில பேர் வந்து வெயிட் லிஃப்டிங் பண்ணுவாங்க, சில பேர் பாடி பில்டிங் பண்ணுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக வருவாங்க, அசால்ட்டாக உள்ளே வருவாங்க, அசால்ட்டாக ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, அசால்ட்டாக போயிடுவாங்க, லூஸாக தான் போட்டிருப்பாங்க. இந்த 10 நாள் ஒரு வாரம் வருவான் பாருங்க, அவன் தான் டைட்டாக டிஷர்ட்டை போட்டுக்குவான், அவன் நெஞ்செல்லாம் நிமித்திக்கு நடப்பான், அவன் ஒரு மாதிரி மார்க்கமாக இருப்பான். அது அந்த ஆர்வ கோளாறு. அந்த மாதிரி ஒரு கோளாறு இந்த சேவலுக்கு அந்த டைம்ல இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புது ரத்தம் ஊறிடுது, புது நரம்பு வீரியமாயிடுது. ஸோ அவருக்கு என்னன்னா நான் தான் அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள வந்துடும். நான் வந்து இப்போ ரொம்ப ஆரோக்கியமா இருக்கேன், ரொம்ப ஃபிட்டா இருக்கிறேன், ஒரு மாதிரி புத்துணர்ச்சியா இருக்கிறேன், எவனையாவது போட்டு அடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வீரியமா இருக்கும் அதுக்கு. அப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கூவிக்கிட்டே இருக்கும் இந்த தயாரில் இருக்கக்கூடிய சேவல். ஒரு சேவல் கூவுச்சுன்னா உடனே இவர் ஸ்டார்ட் பண்ணுவார், நானும் இங்கே இருக்கிறேன்டா அப்படின்ற காட்டுறதுக்காக. அப்படி இல்லைன்னா கூட சீக்கிரம் அடிக்கடி கேப் விட்டு கேப் விட்டு கொஞ்சம் கூவிக்கிட்டே இருக்கும். அதாவது நான் இந்த இடத்துல ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறேன், நான் இருக்கிற என்னை தாண்டி இங்கே யாரும் வர முடியாதுன்றத மாதிரி காட்டுறதுக்காகவே அது கூவிக்கிட்டு இருக்கும். இந்த ஒரு சம்பவம் எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உடல்ல பார்த்தீங்கன்னா புது வீரியம் வரும்போது, ஒரு புது ஒரு எப்படி சொல்றது ஒரு திமிரு வரும்போது, அப்படி வரும்போது என்ன ஆகும்னா இந்த ஒரு விஷயம்லாம் நடக்கும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தயார் முறை கரெக்டாக போயிட்டு இருந்தால் இதெல்லாமே நடக்கும்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது ஒரு சூட்சமம் கூட சொல்லலாம். இதை நான் ஃபாலோ பண்ணுறது. இப்போ எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு கதர் சேவலை ஜதை பண்ணுறேன், ஜாவா மேலே ஜதை பண்ணுறேன், இல்லை பீலா மேலே ஜதை பண்ணுறேன். ஏன்னா என்னடா இவர் தொடர்ந்து ஜாவாவே அட்டாக் பண்ணுறாரு, ஜாவாவே சொல்கிறாருன்னு நினைக்க வேணாம். எனக்கு எப்பவுமே ஆப்போசிட் ஜாவா தான் அமையும். நான் எந்த காலத்துக்கு போய் நம்ம சேவலை இறக்குனாலும், இல்லை நான் கொடுத்து விட்டு நம்ம நண்பர்களை இறக்குனாலும் ஆப்போசிட் ஜாவாவாக தான் வந்து நிற்கும். அது என்னமோ தெரில, எனக்குன்னு வந்து வாட்சுதான் என்னோட இது அந்த மாதிரியா என்னன்னு தெரியல. எனக்கு நடக்கிறதெல்லாம் அப்படிதான் நடக்கும். அதனாலே என் வாயில அதிகமாக ஜாவா வரும். அதனால தப்பாக நினைச்சிக்க வேண்டாம். இப்போ என்னோட கதர் சேவலுக்கு நான் ஒரு ஜாவா ஜதை பண்ணுறேன் அப்படின்னும் போது, ஒரு ஜாவா சேவல் யாராவது ஃப்ரெண்டுக்கிட்டே இருந்தாவது வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்கிட்டு வந்து இந்த சேவலை தயார் பண்ணும்போது எதிர்க்க ரிங்கில் அந்த ஜாவாவை போட்டு வச்சே தான் நான் தயார் பண்ணுவேன். அப்பப்போ அந்த ஜாவா கிட்ட முறப்பு காமிச்சிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா சேவல்களுக்கு வந்து கலர் அப்சர்வேஷன் ரொம்ப அதிகம். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஒன்றுமே இல்லை, நீங்கள் நார்மலாக ஒரு இடுப்பில் ஒரு துண்டு கட்டிட்டு போங்களேன் ஒரு சேவல்கிட்ட, நிறைய சேவல் பார்த்தீங்கன்னா பயந்து தெரிச்சு ஓடும். ஒரு வித்தியாசமான தோற்றத்தில் ஒருத்தன் வரான் அப்படின்ட்டு. ஒரு சில ட்ரெஸ்ஸை மட்டுமே போட்டு போங்களேன், சேவல் உங்க கைக்கிட்டே வரும். ஏன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா என்னோட பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் டிஷர்ட் தான் அதிகமாக போடுவேன். ஏன்னா அந்த கலருக்கு பார்த்தீங்கன்னா சேவல்கள் ரொம்ப க்ளோஸாக இருக்கும் என்கிட்ட. ஒரு சில கலர்லாம் பார்த்தீங்கன்னா பயந்து ஓடும், என்னை பார்த்தே பயப்படும் என் சேவலுங்க. ஸோ இந்த கலர் அப்சர்வேஷன் அதிகம். இது நீங்கள் நிறைய பேர் சம்பவம் பார்த்துருப்பீங்க, அனுபவப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி அப்சர்வேஷன் அதிகமாக இருக்கிறதுனால அந்த சேவலுடைய கலரை பார்த்து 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 தயார் பண்ணும்போது, தினமும் அதுக்கிட்ட முறப்பு காமிச்சு காமிச்சு வைக்கும்போது, அதை காமிச்சு அந்த கீழே ஜாவாவை நிற்க வச்சுட்டு உங்கள் சேவலை காமிச்சு தூக்கிடுங்க. அது பறந்து பறந்து பண்ணணும். அதே மாதிரி அது ஒரு கொத்த கொத்த விட்டுருங்க. ஆனால் கவுல் போகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க, கண்ணில் கண்ணில் பற்றாமல் பார்த்துக்கோங்க. அது தொடவே கூடாது, அந்த அளவுக்கு பறக்கிறதுக்கு மட்டுமே யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்கள் சேவலை கீழே விட்டுட்டு ஜாவாவை கையில் வச்சு தூக்கி தூக்கி காட்டுங்க. இது பறந்து பறந்து லேண்ட் ஆகும்போது ரெக்கை டெம்பர் நல்லா வரும், காலுடைய பேலன்ஸ் நல்லா வரும். ப்ளஸ் அந்த கலரை அடிச்சே ஆகணுன்ற ஒரு எண்ணம் அதுக்கு வந்துடும். ஸோ களத்தில் நீங்கள் அந்த கலரை பார்க்கும்போது தலைவனுடைய ஸ்கோரிங் வேற மாதிரி இருக்கும். ஸோ என்னதான் நம்ம ஊட்டச்சத்து கொடுத்து தயார் பண்ணி ஒரு மன ரீதியாகவும் இது வந்து ஒரு ஃபிசிக்கலாக அவரை மென்டலாக அவரை ரெடி பண்ணுறது. நீங்கள் வந்து உணவு மூலியமாக ரெடி பண்ணிட்டீங்க, உடல் ரீதியாகவும் ரெடி பண்ணிட்டீங்க, மன ரீதியாகவும் ரெடி பண்ணுன்றதுக்காக தான் இந்த கலர் காம்பினேஷன் நான் சொன்னேன். அதே ஜத பண்ண சேவலுடைய கலரில் ஒரு சேவல் எத்தனை எதிர்க்க வச்சு தயார் பண்ணும்போது மன ரீதியாக இது ஃபிட் ஆகும், மன ரீதியாக ஒரு ஆக்ரோஷம் வரும், முடிச்சிடறேன்டா உன்னை அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் ஜதை பண்ணுங்க, யாரு மேலே வேணாலும் ஜதை பண்ணுங்க, எப்பேற்பட்ட கொம்பை மேலே வேணாலும் ஜதை பண்ணுங்க, பிரச்சனை கிடையாது. ஜதை பண்ணதுக்கப்புறம் அந்த அவரோட சேவல் எப்படி பறக்கும், அது எத்தனை களம் பறந்துருக்கு, எந்த மாதிரி தோதுல பறக்கும், இந்த கோழைத்தனமாக மட்டும் பண்ணிடாதீங்க. நாலு பேர்கிட்ட விசாரிக்காதீங்க. எது எப்படியா இருந்தாலும் சரி, அடிச்சு போடுறது தான் நம்மளுடைய ஏமா இருக்கணும். களத்தில் பார்த்துக்கலாம். நீ யாரா வேணா இரு, எவனா வேணா இரு, எவ்வளோ பெரிய ஆளா வேணாலும் இரு, மோதி பார்த்துரு, அதுதான் நமக்கு தேவை. ஸோ அவங்களே வந்து யோசிக்கணும், இப்பேற்பட்ட ஒருத்தன் வந்து இங்கே விளையாடிட்டு போனான், அவன்கிட்ட அதை எப்படி சொல்றது, என்னை அடிச்சுட்டே போயிட்டான் அப்படின்ற ஒரு எண்ணமும் வரணும். இன்கேஸ் நீங்கள் தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, இப்படி ஒருத்தன் வந்து இங்கே களம் பார்த்துட்டு போனான், அவன்கிட்ட அந்த வெற்றியை வாங்குறதுக்கு நான் போராடினேன், அவ்வளோ சுலபமாக என்கிட்ட கொடுக்கல அந்த வெற்றியை, அதுவும் நின்று எதிரி எதிரி நின்று போராடுதுன்ற ஒரு சுவடை அவன் மனசுல விதைச்சிட்டு வரணும். ஸோ அதனால இதில் வந்து பின்வாங்குற குணமே இருக்கக்கூடாது. எப்பேற்பட்ட ஆளு மேலே ஜதை பண்ணாலும் துணிஞ்சு இறங்கிடுங்க. அந்த சேவலை பற்றி கேட்காதீங்க. உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக பண்ணி, தயாரை கரெக்டாக பண்ணி, உங்கள் சேவலை மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ அதை வந்து நல்லா ஃபிட்டாக்கி ஒரு கான்ஃபிடென்ட்டோட எத்தனை போய் இறக்குங்க. ஏன்னா உங்களுடைய கான்ஃபிடென்ட் தான் அந்த களத்தில் சேவலுக்கு வரும். அதனால அந்த அளவுக்கு நீங்கள் உங்களை தயார் பண்ணிக்கோங்க. இந்த <clears throat> விசாரிக்கிற வேலையை விட்டுருங்க. யாராக இருந்தாலும் மோதி பார்த்துருங்க. அதுதான், ஒன்றுமே இல்லை. ஜெயிச்சிட்டோமா மகிழ்ச்சி, தோத்துட்டோமா பயிற்சி, தொடர்ந்து நம்ம பண்ணணும் முயற்சி, அவ்வளோதான். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்கள் தொடர்ந்து களத்தில் போயிட்டே இருங்க. உங்களுக்கான ரிசல்ட்டு தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.